மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய கல்விக்கூடங்கள் மாணவர்களின் அறிவை வளர்க்கின்றன, ஆனால் இதயத்தை வறண்டு போக செய்கின்றன என்கிறார் ரசல். ஆக மாணவர்களுடைய இதயங்களையும் வறண்டு போகச் செய்யாமல் ஈரமுள்ளதாக மாற்றுவதற்கு பல்வேறு மனிதர்களுடைய எழுத்துக்கள் காரணங்களாக இருக்கின்றன. அந்த வகையிலே அத்தகைய ஈரமுள்ள மனிதர்களை மகான்களாக சுட்டிக்காட்ட நம் மத்தியிலே வந்திருக்கிறார் ஆசிரியர் ராஜ் அவர்கள். ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் முனைவர் ஜோசப் இருதயராஜ் அவர்கள், சுருக்கமாக MJI Raj என எல்லோராலும் அறியப்படுகிறார். திருச்சி கிராஃபட்டி பங்கை சார்ந்தவர்கள், திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஆசிரியர் அவர்கள் சமூக பணியில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். உளவியல் மற்றும் கல்வியியலில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டிலே மணிலாவில் இருக்கக்கூடிய ஊடகத்துறை பல்கலைக்கழகத்திலே சிறப்பு பயிற்சியும் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு மாநில நாட்டு நலப்பணி தொடர்பு அலுவலராகவும் பாரதிதாசன் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார்கள். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் செனட் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார்கள். மதுரை சமூக பணி கல்லூரி, திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி ஆகிய கல்லூரிகளில் சமூக பணி பேராசிரியராகவும், திருச்சி புனித வளனார் கல்லூரியில் மனித வள மேம்பாட்டு துறை தலைவராகவும் பணியாற்றிய அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். கருகும் அரும்புகள், விடியல் ஆகிய குறும்படங்களை இயக்கியவராகவும் இருக்கிறார். ஆசிரியர் அவர்கள் இன்னும் பல்வேறு மேடை நாடகங்கள், ஒலி ஒளி காட்சிகள், பாஸ்கா விழாக்களை நடத்திய அனுபவம் பெற்றவராகவும் இருக்கிறார். பொதுத்துறை, தனியார் துறை என எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் மனித வள பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சியாளராகவும் இருந்திருக்கிறார்கள். கத்தோலிக்கு சேவை, நம்வாழ்வு போன்ற வார மாத இதழ்களில் கட்டுரைகளை எழுதிய அனுபவமும் பெற்றிருக்கிறார்கள்.
ஆக இத்தகைய அனுபவமிக்க ஆசிரியர் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் நிஜ நிகழ்வுகளின் அடிப்படையில் மாணவர்கள் அல்ல மகான்கள். மாணவர்கள் அல்ல மகான்கள். இந்த புத்தகம் MJ publication house எனப்படும் வெளியீட்டாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. 126 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் 12 மிக முக்கிய அனுபவ கட்டுரைகளை கதைகளாக கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். 12 கட்டுரைகள், இறுதியில் நாட்டு நலப்பணி திட்டம் குறித்த ஒரு பார்வையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புத்தகத்தின் விலை ரூபாய் 160 இருக்கிறது. இந்த புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் பார்க்கக்கூடிய எண்ணிற்கு நீங்கள் அழைத்து பெற்றுக்கொள்ளலாம். ஐயா, இந்த புத்தகத்தை கொடுத்ததற்காக முதலில் நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறீங்க, நிஜ நிகழ்வுகளின் அடிப்படையில் உள்ள இருக்கிற கதைகள் எல்லாம் இருக்கிறது. நானும் வாசிக்கின்ற பொழுது எனக்கே சந்தேகம் வந்தது, ஒருவேளை இதை கற்பனை கதையா உண்மை கதையான்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அது உண்மை கதைகளை, ஆனால் அவர்களுடைய பெயர் வெளிவராமல் எழுதியிருக்கிறேன். ஆக ஒவ்வொரு கதைகளிலும் வரக்கூடிய மாந்தர்கள் கல்லூரி மாணவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக நாட்டு நலப்பணி திட்டத்தில் தங்களை இணைத்து கொண்டவர்கள் எப்படி ஒரு அந்த ஹீரோயிக் ஆக்ஷன் என்று சொல்லுவோமே, நாயகர்களாக உங்களுடைய புத்தகப்படி மகான்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருக்கிறீர்கள். புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இந்த நாட்டு நலப்பணி திட்ட அனுபவம் அப்படின்னா என்ன, அது என்ன மாதிரியான செயல்பாடுகளை இன்று செய்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய நேயர்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
மறைந்த ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய இதயத்திலிருந்து உருவான திட்டம் இது. அவர் கல்லூரி பேராசிரியராகவும் இருந்தார். அவருடைய நாளைத்தான் ஆசிரியர் தினம் கூட நம்ம கொண்டாடுறோம். அவர் படிக்கிறப்போ, அவர் மாணவர்களை அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ அவர் கண்டுபிடிச்சது என்னன்னா, இவங்க அறிவோடு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மனிதநேய பண்பு குறையாக இருக்குது. அதனால் ஒரு முழு ஆளுமை என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல, ஒரு ஆளுமை என்றால் அறிவும் வேண்டும், மனிதநேயமும் வேண்டும். அதை கல்வியிலே நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை அவர் உருவாக்கினார். 1969ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த நூற்றாண்டு விழா அந்த ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ ஒரு 3.5 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தில் இருக்கிறாங்க.
இந்த திட்டத்தினுடைய அடிப்படை குறிக்கோள் not me but you, எனக்காக அல்ல உனக்காக. நான் வாழ்கிறது வந்து அந்த உலகத்தில் எனக்காக இல்லை, உனக்கு எதுனாலும் நான் வந்து இருப்பேன். இதுதான் அந்த மாணவர்களை மகான்கள்னு இந்த தலைப்பை கொடுத்தப்பவே கொஞ்சம் கேள்வி பண்ணாங்க எங்கள் பேராசிரியர்களே கூட, என்ன உனக்கே தெரியாத, எத்தனை வருஷம் படிச்சிருக்க பையன் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணுறான், அவனை எப்படி மகான்கள் இருக்கலாம். அட்டூழியம் பண்ணுறவனும் இருக்கிறான், ஆனால் அவனை நம்ம ஊடகங்கள் வழியாக வெளிக்காட்டுறமே தவிர மகான்களாக இருக்கிற மாணவர்களை வந்து நம்ம வெளிக்காட்டலை. அவனுடைய முயற்சி தான் அந்த புஸ்தகத்தை எழுதினேன். அதில் சில சம்பவங்களை பார்த்தப்போ இது சாதாரண ஒரு மனிதர்களால் செய்ய முடியாத ஒரு சம்பவம். அதனால தான் அவங்களுக்கு நான் இந்த மகான்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பையும் கொடுத்தேன்.
நாட்டு நலப்பணி திட்டம் அப்படின்னா என்ன செய்வாங்க? ஆங்கிலத்தில் வந்து NSSன்னு சொல்கிறோம். அந்த திட்டத்தில் இணைகிறவர்கள் என்ன செய்வாங்க?
படிக்கும்போதே 120 மணி நேரம் கிராமத்தில் போய் அவங்க பணியாற்றணும். 10 நாள் முகாம். இப்போ அதில் 7 நாள் ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மக்களோடு வாழ்வாங்க, மக்களோடு தங்கி இருப்பாங்க, அவங்களோட தேவைகளை புரிஞ்சு அவங்களோட சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. முக்கியமாக மேனுவல் ஒர்க்கு. சிலர் கூட நினப்பான் NSSனால் கல் முள் வெட்டுறது, கல்லை தூக்கி போடுறது அப்படிம்பாங்க. அதாவது அந்த கிராம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னா எங்கேயோ இருந்த கல்லூரி மாணவன் வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு ரோடு போடுறான், இந்த உணர்வை உருவாக்குவது தான் அது முக்கியமாக. அதனுடைய இளைஞர்கள் இவங்களோட சேர்றாங்க. அப்போ அந்த இளைஞர்களும் கல்லூரி மாணவர்களும் அல்லது மாணவிகளும் சேர்ந்து செய்கிறப்போ அவங்களோட ஒரு ஒற்றுமை, இந்த கிராம மக்களுடைய கஷ்டங்கள் அவங்களால உணர முடியும். ஏன்னா இவங்களும் அதோட பங்கு பெற்றிருக்காங்க. சிலர்னா வெளியே படுத்திருப்பாங்க, இந்த கோயிலில் வளாகத்தில் படுத்திருப்பாங்க, கொசுக்கடி அது அந்த கஷ்டங்களெல்லாம் அவன் நினச்சி பார்ப்பான். அப்போ இந்த கிராம மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை அந்த பணி அவங்களுக்கு உருவாக்குது. குறிப்பாக சேரிகளில் போய் மாணவர்களுக்கு அங்கே உள்ள இளைஞர்களுக்கு பாடம் நடத்துவாங்க, பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுப்பாங்க. அதனால் இப்படி ஒரு பாடத்திட்டத்தோட சமூக பணியுமே அவங்க ஈடுபடுறதுனால ஒரு மனம் ஒரு பக்குவப்படுகிறது.
கண்டிப்பாக சமீபத்தில் கூட அந்த மருத்துவ கல்வியை பற்றி சொல்லுகிற பொழுது மருத்துவர்கள் எல்லாரும் ஒரு ஓராண்டாவது கிராமத்தில் போய் பணி செஞ்சுட்டு வரணும் அப்படின்ற ஒரு திட்டம் கூட கொண்டு வந்தாங்க.
கரெக்ட், அதுதான். ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது பள்ளி மாணவர்கள், குறிப்பாக மேல்நிலை பள்ளி கல்லூரி மாணவர்கள் அந்த அனுபவத்தை பாடத்தோடு சேர்ந்து எந்த குரூப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் போகிற பொழுது கிராம அனுபவம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சில நேரங்களில் சில இடங்களில் வந்து இந்த NSS மாணவர்கள் தான் பள்ளியை சுத்தம் செய்பவர்களாக வச்சிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
இதை உள்ள கூட அதை சொல்லியிருந்தீங்க. அது பள்ளியை சுத்தம் செய்வது வந்து எல்லா மாணவர்களுடைய பொறுப்பு, அது அவர்களுடைய பொறுப்பு அல்ல, இவர்கள் கிராமங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறீங்க.
கரெக்ட். ம்
ஸோ இன்றைக்கும் NSS திட்டங்கள் வந்து பள்ளி கல்லூரிகளில் இருக்குது அப்படி தானே?
இருக்கு ஃபாதர்.
Very good. நீங்கள் பதிய வைத்திருக்கக்கூடிய மகான்களை நம்முடைய நேயர்களோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். வாழ்த்துறை எழுதியிருக்கக்கூடியவர் கவிஞர் யுகபாரதி அவர்கள், திரைப்பட பாடலாசிரியர். அவர் எழுதுகிற பொழுது ஆசிரியரை குறித்து இவ்வாறு பாராட்டுகிறார். மாணவர்களை மகான்களாக இந்நூலாசிரியர் காட்டுகிறார். உண்மையில் இப்படியோர் இதயம் எல்லா ஆசிரியர்களுக்கும் வாய்த்து விடாது. நல்லவற்றை பாராட்டும் ஆசிரியர்கள் பலருண்டு. ஆனாலும் அவர்கள் தனிநபர் சார்ந்த சாகசங்களையே பெரிதும் விரும்புபவர்களாக இருப்பர். நம்முடைய நூலாசிரியரோ சமூக மாற்றத்திற்கான அச்சாணிகள் எவை என கண்டறிந்து அவற்றை ஆவணப்படுத்துகிறார் என்று அந்த சமூக மாற்றத்திற்கான ஆவலை ஆசிரியரிடம் இருப்பதை அவர் பாராட்டுகிறார். இன்னும் சொல்லுகிற பொழுது, ஆதிக்க சமூகத்திற்கு அடிபணிந்தே எளியவர்கள் வாழ வேண்டும் என்றும் எழுதப்படாத விதியை மாணவர்களாக மட்டுமே மாற்றியமைக்க முடியும். கிளர்ந்தெழும் மாணவர்கள் தங்களுக்குள் எழும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை களைந்து கொண்டால் ஒட்டுமொத்தமாக உயரலாம் என்பதை இந்த சம்பவங்கள் உணர்த்துகின்றன. ஆக கடைசியாக எல்லாவற்றுக்குமான மருந்து கல்வியே என்பதுதான் முனைவர் MJI ராஜின் கோரிக்கையாக இருக்கிறது என்று அந்த கல்வியின் மகத்துவத்தை இந்த நூலாசிரியர் விளக்குவதாக கவிஞர் யுகபாரதி அவர்கள் தங்களுடைய வாழ்த்துறையில் பாராட்டி எழுதியிருக்கிறார்கள். ஆக அத்தகைய சமூக எண்ணம் கொண்ட ஆசிரியருக்கு மீண்டும் நமது வாழ்த்துக்கள். இவள் என் சகோதரி, குருதிக்கொடை பிளட் டொனேஷனை குறித்த இந்த ஒரு நிகழ்வு ஒரு விபத்து நடந்த நேரத்தில் நடந்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இதை குறித்து உங்களுடைய அனுபவ பகிர்வை நீங்கள் கொடுக்கலாம்.
ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 10 உயிர்களையாவது நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களுடைய இரத்தம் காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். ஏன்னா வருடத்தில் அவங்க 2 முறை 3 முறை ரத்தம் கொடுக்குறாங்க. இந்த கொடுக்குற ரத்தம் எல்லாமே 28 நாட்கள் பதப்படுத்தப்பட்டு அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ இந்த சம்பவம் ஃபாதர், இது நான் மெட்ராஸில் மாநில தொடர்பு அலுவலராக இருக்கிற பணியாற்றுகிற போது நடந்தது. குஜராத்திலிருந்து கல்வி சுற்றுலாவுக்கு ஒரு 30 மாணவிகள் வந்தாங்க. தாம்பரம் பக்கத்தில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. 3 மாணவிகள் ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. 10 மாணவிங்க சீரியஸு, மற்றவங்கெல்லாம் இதாக இருக்காங்க. உடனே எங்கள் ஆஃபீஸ் ஃபோன் வருது, சார் ஒரு 10 மாணவிங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, ஒரு 30-40 மாணவர்கள்ட்ட வேணும், உடனே நீங்கள் தான் அனுப்பணும்.
காலேஜெல்லாம் கான்டாக்ட் பண்ணால் 300 மாணவர்களும் மாணவிகளும் நிற்கிறாங்க. போட்டு போட்டு ஏன் ரத்தத்தை எடுங்க, ஏன் ரத்தத்தை எடுங்க, அவங்க நிற்கிறான். அப்போ ஒரு பையன் ரத்தம் கொடுத்துட்டு வர்றான். ஒரு பையனை thanks அப்படின்னு. அவனுக்கு என்ன யாரும் தெரில. எதுக்கு சார் தேங்க்ஸ்ன்னு கேட்டான். யாரோ ஒருத்தன் ரத்த தானம் பண்ணியிருக்கியப்பா. தானம் இல்லை சார், கடமையை செஞ்சுருக்கேன். ரத்தம் கொடுக்கறது தானம் தானப்பா. இல்லைப்பா சார், அவனுக்கு என்ன யாரும் தெரியாது. ஆனால் அவன் சொல்கிறான், ஒரு உயிர் போராடி கொண்டு இருக்கிறப்போ அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு ரத்தம் கொடுப்பது ஒவ்வொருவருடைய கடமை. அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, NSS மாணவன் நாங்கள் கடமையாக கருதுகிறோம் அப்படின்னா. இது எப்படி கடமை அப்படின்னா, அப்போ அவன் சொல்கிறான், கூட பிறந்தவங்களுக்கு ரத்தம் கொடுப்பது கடமை. ஆனால் இப்போ நான் ரத்தம் கொடுக்கிற காரணத்தினால் என் பெற்றோர்கள் உடம்பில் ஓடுகிற ரத்தம், என் சகோதர சகோதரியில் ஓடுகிற உடலில் ஓடுகிற ரத்தம் அவ உடம்புலையும் ஓடப்போகுது. இனி அவள் சகோதரி. அப்போ நான் ரத்தம் கொடுப்பதன் மூலம் அவளை என் சகோதரியாக கருதுகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஆபத்து வருகிறப்போ அவள் ரத்தம் துடிக்கும். அவளுக்கு ஆபத்து வருகிறப்போ ஏன் ரத்தம் துடிக்கும் சார், அது போதும் சார் அப்படின்னு பார்த்தா முடிக்கிறோம். கங்கையும் காவிரியும் இணையுமோ இணையாதோ தெரியாது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களையும் தங்கள் இரத்தத்தால் இணைத்து கொண்டிருப்பவர்கள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களும் மாணவிகளும். இதுதான் அந்த முதல் சம்பவம்.
ரொம்ப ரொம்ப அருமையாக அதை சொல்லியிருந்தீங்க. அதில் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. வழக்கமாக வந்து இலவசங்களுக்காக கரங்கள் நீட்டப்படுவதை தான் அதிகம் பார்த்திருக்கிறோம். ஆனால் குருதியையே கொடுப்பதற்கு நாங்கள் நாங்கள் என்று கரங்களை நீட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களை பார்ப்பது இங்கே தான், அந்த நாட்டு நலப்பணி திட்ட அந்த இடத்துல தான் பார்க்க முடியுங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அருமையாக இதில் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஜென்ரலாக வந்து இன்னைக்கு ஓரளவு குருதி கொடையை குறித்த அந்த பயங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து ரத்தம் கொடுத்தோம்னா நம்ம உடம்பு பலகீனமாயிருமோ, நம்ம ரொம்ப வீக் ஆயிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஆனால் வருடத்திற்கு குறைந்தது நல்ல ஒரு உடல்நிலையோடு இருப்பவர் குறைந்தது 4 முறையாவது ரத்தம் கொடுக்கலாம், அதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பது இன்றைக்கு ஓரளவு தெளிவாக இருக்கிறது. அதை அந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் ரொம்ப அருமையாகவே செய்திருக்கிறார்கள். ரொம்ப அருமையாக அதை கொடுத்துருக்கிறீங்க. அடுத்த கதை, நாட்டு நலப்பணி திட்ட பணியாளர் இன்னொருவர் எப்படி தன்னுடைய தேர்வை கூட பொருட்படுத்தாமல் விபத்தில் சிக்குகிற ஒரு மாணவனை காப்பாற்றுகிறார் என்கிற தெய்வ பிறவி என்கிற மாணவி, ஆமாம், ஒரு பெண்.
அது ஒரு மாணவி, அது எக்ஸாம் போயிட்டுருக்கிற பொண்ணு, அப்புறம் நல்லா படிக்கிற பொண்ணு, ரேங்க் ஹோல்டர். கடைசி exam third year final semester, திடீர்னு வேகமாக போயிட்டுருக்கா, ஆக்சிடெண்ட். சைக்கிளில் போயிட்டுருக்க சின்ன பையனை யாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஸ்கூட்டரை நிப்பாட்டிட்டு கிட்ட போய் பிடிச்சா உயிர் இருக்குது.
எல்லோரும் நீங்கள் கிட்ட போகாத கிட்ட போகாதங்கிறாங்க. என்ன பண்ண உயிர் இருக்குது. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, டக்குன்னு சுடிதார் போட்ட அந்த ஷாலை எடுத்து அந்த பையன் ப்ளீடிங், ரத்தம் ஹெட் இன்ஜுரி கட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ ஆட்டோக்காரன் வர்றான். அவன் அந்த பொண்ணு டேக்லாம் போட்டிருக்க பார்த்த உடனே காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவன் காலேஜில் பிள்ளைங்களை நிப்பாட்டிட்டு இறக்கி விட்டுட்டு வர்றான். என்னம்மா அங்கே நிற்கிற, எக்ஸாம் நேரம். ஆமாண்ணா எனக்கு எக்ஸாம். அந்த பையன் சீரியஸாக இருக்கான், உயிர் இருக்குது, ஆஸ்பத்திரி கொண்டு போனால் பிழைச்சிருவான். ஒன்று அண்ணன் நம்ம கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட ஐசியூவில் உடனே கொண்டு போகிறாங்க. டாக்டர் கேட்குறாரு, உன் தம்பியா? இல்லை. இதுக்கெல்லாம் அந்த பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சுடிதாரெல்லாம் மாற்றிட்டு வர சொல்லுங்கன்னு உடனே அவங்க அம்மா அடித்து புரண்டு ஓடாந்தாங்க. ஏண்டி பரீட்சைக்கு போக வேண்டியவன் என்ன பெரிய அன்னை தெரசாவா குண்டல் பண்ணி அவங்க இது பண்ணுறாங்க. இந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லலை. நர்ஸு வந்து டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு அந்த பொண்ணு உள்ளே ஓடுச்சு. நல்ல வேளமாக கொண்டு வந்த பையன் பிழைச்சிட்டான், உன் தம்பியா? இல்லை சார், போகிறப்போ கீழே விழுந்து நான் தூக்கிட்டு வந்தோடனே. அவர் உடனே டாக்டர் கேட்குறாரு, நீ என்எஸ்எஸ் வாலண்டியர் அம்மா? இந்த அம்மா சொல்கிறாங்க, பாழாக போன என்எஸ்எஸ் இதனால் இந்த பொண்ணோட வாழ்க்கையை போச்சு டாக்டர், இன்றைக்கி செமஸ்டர் எக்ஸாம். இப்போ டாக்டர் கேட்குறார், செமஸ்டர் எக்ஸாமை விட்டுட்டாமா நீ இந்த பையனை கொண்டு வந்த? அந்த பொண்ணு சொல்கிறா, சார் நீங்கள் கூட சொன்னீங்க கரெக்டான நேரத்தில் பையனை கொண்டு வந்ததுனால பையன் பிழைச்சிட்டாங்கிறீங்க. இந்த செமஸ்டர் போனால் அடுத்த செமஸ்டர் நான் பரீட்சை எழுதிடுவேன். ஆனால் அந்த பையனை நான் கொண்டு வரலன்னு வைங்க, உயிர் போயிருந்ததுன்னா திருப்பி கொடுக்க முடியுமா சார்? டாக்டர் சொல்கிறார், இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணுமா. இதில் முக்கியம் என்னென்னா, அந்த பையனோட அம்மா அலறி அடித்து விடாரா, ஒத்த பிள்ளை. அப்போ உடனே டாக்டர் காலில் விழுந்து என் பையன் என்ன ஆனான்னு பிழைச்சிட்டான் தெய்வம் சார்னு அந்த பொண்ணை கும்பிடுவான். யாரோன்னு தெரியாமல் அந்த பையனை கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்க, நீ தெய்வ பிறவிவான் அப்படின்னு. இதுதான் அந்த சம்பவம்.
வாசிக்கின்ற பொழுதே பல நேரங்களில் நமக்கு வாசிக்கிறவங்களுக்கும் கண்கள் கலங்கக்கூடிய நிறைய எல்லா நிகழ்வுகளுமே ஏறக்குறைய அப்படித்தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், நான் அதில் தான் திடீர்னு சந்தேகம் கூட வரும், இது கற்பனையாக எழுதியிருக்கிறாரா உண்மையாக நடந்ததான்னு திரும்ப திரும்ப ஒரு இது வரும். ஆனால் உண்மை நிகழ்வுகள் இப்படிப்பட்ட NSS மாணவர்கள் மாணவிகள் இருந்திருக்கிறார்கள்ன்றதை நீங்கள் பதிய வச்சிருக்கிறது தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அருமையான ஒரு காரியமாக இருக்கிறது.
இருக்காங்க, இன்னும் இருக்கு.
இது அவங்களுக்கு கொடுத்த கிரெடிட் மட்டும் இல்லை, இன்றைக்கும் மாணவர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். ஓகே, நம்ம இதெல்லாம் செய்ய முடியும், இன்னைக்கு வரைக்கும் இறங்கி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. இறுதியாக நம்ம ஒரு மாற்றம் என்கிற கதை, அதுவும் வந்து அதை கதை என்று சொல்கிறத விட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாகவே அதை சொல்ல முடியுது.
ஆமாம்,
ஒரு NSS மாணவர் சாதிய ஏற்றத்தாழ்வுனால பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியிலிருந்து முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லி அங்கே போய் ஒரு நிறுவனத்தை தொடங்கி அங்கே இருக்கிற ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து அவனை நல்லபடியாக அடிபட்டவன், ஆமாம், சார் ஆமாம், மரத்தில் கட்டி வச்சு அடிபட்டவனை வந்து ஐஏஎஸ் படிக்கணும்.
அவன் அடிபட்டவன், அவனை மரத்தில் கட்டி வச்சு நீ ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியாளராக அந்த மாணவன் மாற்றி, இன்ஜினியரிங் காலேஜ் பையன் NSS camp நடந்த சம்பவத்தை வச்சு இந்த கிராமத்தை நான் மாற்றியே தீர்வேன். அவனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்குது. விட்டுட்டு அங்கே ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து அவங்களுக்கு அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க வேலை கொடுத்து இந்த பையனை ஐஏஎஸ் ஆஃபீஸராக மாற்றுறான்.
அதில் நான் வாசிக்கும்போது எனக்கு இடையில கூட ஒரு டவுட் வர்ற மாதிரி இருந்தது. அதற்கான பதிலை அடுத்த பக்கத்துலேயே வந்துருச்சு. ஏன்னா ஒரு இடத்துல வந்து அந்த பையனை ஐஏஎஸ் படிக்க சொல்லும் பொழுது, உன்னைய மரத்தில் கட்டி வச்சு அடித்தவங்களை நீ பழி வாங்க வேண்டாமாடா, அதுக்காகவாது நீ படிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பழி வாங்கத்தான் தூண்ட போகிறாரோன்னு நினச்சேன். ஆனால் அவர் ஐஏஎஸ் கலெக்டராக வருகிற பொழுது திரும்ப அவருக்கு அவர் சொல்லக்கூடியது, பழிக்கு பழி வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா மனித இனம் செழிக்காது,
அது உணர்ச்சியை தூண்டுறதுக்காக வேண்டி படிக்க வைக்கிறோம். ஆன பிறகு உனக்கு பொறுப்பு உணவு வந்துடுச்சு.
உனக்கு பொறுப்புணர்வு வந்துருச்சு,
நீ அவர் ஒதுங்கி இருக்கார், நீ போ, அவர் வீட்டுக்கு போவோம். அவர் ஓடி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்.
மன்னிப்பு கேட்டுறார். அந்த ஊதாரி மைந்தன் உவமை மாதிரி அவர் ஒதுங்கி இருந்தார். அவர் தான் மரத்தில் கட்டி வச்சு அடித்த உயர் சாதி அந்த ஒரு எண்ணத்தில் இருந்தவர் கலெக்டராக வரும்பொழுது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அது தவறு தான் அப்படிங்கிற. ஸோ அந்த ரெண்டு விதமாக ஒரு உணர்வை தூண்டுவதற்காக நீ அந்த உணர்ச்சி வேகம் உனக்கு வேணும்னு சொல்லி தூண்டுறதும் சரி, ஒரு பொறுப்புணர்வுக்கு வந்ததுக்கப்புறம் பழிக்கு பழி என்பது வாங்கக்கூடாது, நீங்கள் வந்து அன்பால தான் மன்னிப்பினால தான் நீ இது பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப
வாங்கக்கூடாது. அது நல்லவனாகவும் இருக்கணும், வல்லவனாகவும் இருக்கணும். இப்போ இவன் சும்மா இருந்திருந்தானே மதிக்க மாட்டான். இப்போ வல்லவனாக ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆன பிறகு அவர் மனம் மாறுறார். இதே அவன் சாதாரண கூலி அவன் தொழிலாளியாக இருந்தான்னா அவர் மனம் மாறுற சான்ஸ் இல்லை.
கண்டிப்பாக. ஸோ மனமாற்றத்திற்கு கூட இவர்கள் தங்களை நிரூபித்து காட்ட வேண்டியிருந்தது. அதையும் இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கிறீங்க, நீ முதல்ல வெற்றி பெற்றுக்கொள், அதன் பிறகு இந்த மாற்றத்தை, சமூக மாற்றத்தை எவ்வளவு நாள் உன்னால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும்.
இதுக்கு காரணம் ஃபாதர், எனக்கு இயேசுநாதர் சொல்கிறார்ல ஃபாதர், படுக்கையை தூக்கி கொண்டு நடக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா, அவள பாவத்தை மன்னிப்பதற்கு உனக்கு அதிகாரம் இருக்கான்னு கேள்வி கேட்குறீங்க. அதை நிரூபிப்பதற்காக நான் சொல்கிறேன், உன் படுக்கையை தூக்கி கொண்டு போ. அப்போ நான் வல்லவன், அதுனால எனக்கு மன்னிக்கிற அதிகாரம் இருக்கு. இப்போ என்னை பொறுத்தவரை நான் ஒரு கிறிஸ்தவ இளைஞனாக இருந்து கொஞ்சம் நிறைய அரசியலாம் அடிபட்டவன் ஃபாதர். ஆனால் அனுபவப்பட்டு நான் கடைசியில் நான் அதை முடிக்கும்போது என்ன நினைக்கிறேன்னா, இது செக்குலராக எழுதியிருந்தால் கூட நம்ம இளைஞர்களும் வல்லவராக முதல்ல மாறும். அப்போ தான் நீங்கள் நல்லவனாக இருந்தாலும் மரியாதை. நீங்கள் ரொம்ப நல்லவனாக இருந்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, அப்புறம் நீ கோழை அப்படிங்குமா. பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவர் சாக்கடை ஆள்றதுக்கு ஒரு விழாவா? பையன் சொல்கிறான் எந்திரிச்சு, இந்த வீதியில் இருக்கிற குப்பைகளை அள்ளுகிறோம், ஒரு நாள் இந்த நாட்டின் ஊழல் குப்பைகளை அள்ளப்போவதும் நாங்கள் தான். ஆடி போனார்.
இன்றைக்கு வீதியில் இருக்கிற சாக்கடையை சுத்தம் செய்கிறோம். ஒரு நாள் இந்த நாட்டின் அரசியல் சாக்கடையை சுத்தம் செய்ய போவதும் நாங்கள் தான். என்எஸ்எஸ்ஸை பற்றி நிறையா புக்குகள் வந்திருக்கு. ஆனால் the impact of NSS in moulding the personality of the ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது இது தான் எவ்வளோ ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. அதனால் இதை வந்து எந்த நூலகம், பள்ளி நூலகங்கள் மாணவர்கள் போய் சேரணும். அதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக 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 இதை வந்து எல்லா மாணவர்களுமே வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாகவும் இருக்கிறது.
நான் பழைய பள்ளிக்கூடம், நம்ம நிறைய பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், காலேஜ் நடத்துகிறோம். அவங்களுக்கெல்லாம் அது தெரியறணுங்கிற கதை. இப்போ நான் இந்த புத்தகத்தை, இந்த புத்தகம் பேசுகிற அறிமுகம், இந்த இதுக்கு வர நிகழ்ச்சிக்கு நான் ஒரு இதாக நினைக்கிற காரணமே, இதன் மூலம் கிறிஸ்துவ பள்ளிகள், நிறுவனங்கள் இந்த புத்தகத்தை பற்றி தெரியணும். எல்லா நிறுவனத்துலேயும் எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் என்எஸ்எஸ் இருக்குது. அவங்க மாணவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை
கண்டிப்பாக இன்னும் இந்த 12 தலைப்புகளுமே 12 நிகழ்வுகளின் பதிவாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொன்றையும் வாசிக்கின்ற பொழுது நமக்கே ஒரு உத்வேகம் வருது. அது என்எஸ்எஸ் மாணவர்கள் செய்திருக்கிறார்கள், இது செய்ய முடியாத ஒரு விஷயமோ கற்பனையோ இல்லை, செய்தவற்றை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இந்த பதிவுகளுக்காக மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்களையா.
கண்டிப்பாக.
அன்பு நேயர்களே, ஆசிரியர் அவர்கள் சொன்னது போல சில அனுபவங்கள் பதியப்பட வேண்டும், அது பரவலாக்கப்பட வேண்டும். இதுபோன்ற இன்னும் நிறைய மனிதர்கள் நம்மிலே இந்த அனுபவங்களை, அவர்கள் பெற்ற ஞானத்தை புத்தகங்களாக எழுதியிருக்கிறார்கள். அப்படி எழுதியிருப்பவர்கள் எங்களை அணுகுங்கள், உங்களுடைய படைப்புகளையும் உலகறியச் செய்கிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.